என்ன கனகு, எப்போ கூட வந்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே வருவ, இன்னைக்கு அமைதியாக வர?
பழசெல்லாம் ஞாபகம் வருது தியாகு. இதே மாதிரி பைக்கில் நம்ம எவ்வளோ இடத்துக்கு போயிருப்போம், எத்தனை பேரை பார்த்துருப்போம். அவ்வளோ ஏன், உன் தேவியை கூட இதே மாதிரி பைக்கில் போகும்போது தான் முதல் முதல்ல பார்த்தோம். அந்த வாழ்க்கை மறுபடியும் வரணும்னு ஆசையாக இருக்கு தியாகு.
முடிஞ்சு போன வாழ்க்கையை அந்த கடவுளால் கூட திருப்பி தர முடியாது. முடிஞ்சது முடிஞ்சு போனதுதான்.
ஏப்பா குமரா, பண்ணையில அம்புட்டு ஆளுக இருக்கும்போது மண்ணை கொத்தி விட நீ தான் போகணுமா?
ஆ அத்தா, நம்ம வேலையை நம்ம செய்யறதுல எந்த தப்பும் இல்லை. நான் போயிட்டு வந்துடுறேன். வரட்டா? சாப்பாட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆ வாங்கய்யா.
என்ன தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்யா.
எங்கே வயலுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாங்கய்யா, வயலுக்கு போயிட்டுருக்கேன். வாங்கலாம், வெயிலாக இருக்கேன், வீட்டில் உட்காந்து பேசலாம்.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா. பழைய முனிசிப்பு கனகசபையை பார்க்க போயிட்டுருக்கோம்.
அவர் அங்கே தான் இருப்பார், எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். எதுக்கு வெயில் நின்றுட்டு? வாங்க ஆத்தா, மோர் எடுத்துட்டு வாங்க.
வாங்க தம்பிங்களா, வந்து உக்காருங்க.
வா கனகு.
வாங்க வாங்க, நீங்களும் வாங்க.
ம்.
வாங்கய்யா. ஆத்தா சீக்கிரம் உட்காருங்க ஐயா.
ஏன் தம்பி நிற்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
எங்க ராஜபாண்டி என்ன வெளியே போயிருக்காரா?
அப்பா அவர் ஃப்ரெண்டை பார்க்க சென்னைக்கு போயிருக்காரு.
சென்னைக்கா?
ஆமாங்கய்யா, அங்கே ராக ராகவேந்தர்னு ஒருத்தர் சென்னையில் இருக்காரு. அவர் ஃப்ரெண்டு, அவரை பார்க்க போயிருக்காரு.
அப்படியா?
ஆமாங்கய்யா.
ம்.
ஆத்தா பார்த்து.
சாப்பிடுங்கய்யா.
பரவாயில்லப்பா, மோர் நல்லா இருக்கு. சரி தம்பி, அப்பா வந்ததும் நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்க.
ம் சரிங்கய்யா.
என் பொண்ணை பற்றின தகவல் எதுவும் கிடைக்கல. அதுக்காக அப்பா வந்து பார்த்து மறுபடியும் ஒரு மனசை கஷ்டப்படுத்த விரும்பல தம்பி. விதி விட்ட வழின்னு விட்டுட்டேன். ஆனால் பாவம் ஆத்தா தான் பேத்தி பேத்தின்னு புலம்பிக்கிட்டே இருக்கு. பார்ப்போம். சரிங்க, நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க.
வரோம்மா,
வரேன் தம்பி.
சரிங்கய்யா, வாங்க.
வரோம் தம்பி.
வா தியாகு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். எங்கே போயிட்டு வரீங்க?
கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் சந்நிதியில விளக்கு போட்டுட்டு வரேன். ஆமா, உன் பொண்ணு கிடைச்சிட்டாளா?
இல்லைங்க,
ஒன்னும் தகவலே தெரியலையா?
அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்ன பாருங்க, அதே நிலம் தான் இன்னும்.
கவலைப்படாத தியாகு, அந்த பெருமாள் நிச்சயம் உன் பொண்ணை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார்.
கண்டிப்பா நீங்கள், ராஜபாண்டி அண்ணன் எல்லாரும் எனக்காக கஷ்டப்படும் போது கிடைக்காமலா போயிடுவா.
சரி தியாகு, ஆத்துல பொண்ணு மட்டும் தனியா இருப்பா, நான் வரேன்.
வாங்க.
அம்மா,
ம்,
என்னம்மா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? அப்பா கண்டிப்பா நம்மளை தேடி வருவாருமா. வார வாரம் ஆஞ்சநேயர் சன்னதிக்கு விளக்கு போடுறியோ? நம்பிக்கை இருமா. நீ போடுற விளக்கு நம்ம ஆத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்.
இல்லடி புவனா, நான் மனசு கஷ்டப்படுறது அப்பாவை நினைச்சில்ல, அவர் கண்டிப்பா நம்மளை தேடி வருவாருங்கிற நம்பிக்கை நேக்கு இருக்குடி.
அப்புறம் எதை நினைச்சு இப்படி உட்காந்துட்டு இருக்க?
எல்லாம் நம்ம தியாகுவை நினைச்சுதாமா. அதாண்டி மருதூர் மெராஸ் இருக்காரே தியாகராஜர், அன்னைக்கு கூட நம்ம ஆத்து திண்ணையில உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாரே.
ஓ, நம்ம குமரனை பத்தி கூட ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருந்தாரே, அவராமா?
ம், அவரேதான்.
ஏமா காணாம போன அவர் பொண்ணு இன்னும் திரும்ப கிடைக்கலையா?
இன்னும் கிடைக்கலடி புவனா. சொந்தத்தை தொலைச்சிட்டு தேடி அலையிற கொடுமை இருக்கே, அது ரொம்ப வேதனடி. நான் இத உன் அப்பாவை தொலைச்சதுனால மட்டும் சொல்லல. நீ மனநிலை சரியில்லாம இருந்தப்ப அடிக்கடி சொல்லாம கொல்லாம எங்கேயாவது தொலைஞ்சு போயிருவ. இந்த ஊர்ல நான் உன்னை தேடி அலையாத தெரு கிடையாது, தோப்பு கிடையாது. பல நேரத்துல குமரனும் லட்சுமியும் தான் உன்னை எங்கேயாவது பார்த்து கூட்டிண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போவா. உன்னை பார்த்த அப்புறம்தான் எனக்கு போன உயிர் திரும்பி வரும். ஆனா தியாகுவை நினைச்சாத்தான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. பிறந்த குழந்தைய தொலைச்சிட்டு இத்தனை வருஷம் கழிச்சு தேடின்னு இருக்கிறது பெரிய கொடுமடி புவனா.
ஏமா அவர் நம்ம தேசிகாச்சாரி மாமா ஆத்து வாசல்ல தானே தன் குழந்தைய போட்டுட்டு போனதா சொன்னார். அதுக்கப்புறம் அந்த குழந்தை எங்கம்மா போயிருக்கும்?
அதாண்டி நேக்கும் புரியல. இத பத்தி விஜயா மாமிட்ட விசாரிச்சா ஏதாவது உருப்படியான தகவல் கிடைக்கலாம்னு நேக்கு தோன்றது. ஏன்னா விஜயா மாமி ரொம்ப நல்லவா, மனசுல உள்ளத மறைக்காம சொல்லிடுவா.
சரிம்மா, சென்னைக்கு போயிருக்கிற விஜய மாமி வந்ததுக்கு அப்புறம் தானே உன்னால விசாரிக்க முடியும். அதுக்கு முன்னால இப்படி வருத்தப்பட்டு உக்காந்துருக்கிறதால என்னம்மா பிரயோஜனம்?
நீ சொல்றது சரிதாண்டி. ஆனா தியாகுவுக்கு நான் எந்த வகையிலாவது உதவி பண்ணி ஆகணும். அவ குடும்பம் நம்ம குடும்பத்துக்கு அந்த காலத்துல நிறைய உதவி பண்ணிருக்கு. அந்த நன்றி என்னைக்கு எனக்கு மறக்காது.
சரிம்மா, கண்டிப்பா உதவி பண்ணலாம். இப்ப எழுந்து சாப்பிடவா.
உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டுமே பெண் குழந்தைங்க, சரியா? ஒன்னு வந்தது, இன்னொன்னு தந்தது, சரிதானே?
சரிப்பா.
விஜயா மாமி கிட்ட நன்னா விசாரிச்சுண்டு தியாக கிட்ட சொல்லிட வேண்டியதுதான்.
கோதை, முதல்ல நான் உனக்குத்தாம்மா நன்றி சொல்லணும். என்கிட்ட சொன்ன மாதிரி லக்ஷ்மிக்கு சென்னையில் வேலை வாங்கி கொடுத்துட்டேன்.
என்ன மாமா நீங்க இதுக்கெல்லாம் போய் எனக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேள்? நியாயமா பார்த்தா எங்க குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவோ சிரமப்பட்டு இருக்கேள். உங்களுக்கு நாங்க என்ன கைமாறு பண்ண போறோம்னு தான் தெரியல.
ஆமாம் சார், அத்திம்பேரோட ஃப்ரெண்டா அவரு கூட நீங்கள் இருக்கிறதால தான் அப்பப்போ அவரை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுண்டு எங்கள் மனசை நாங்கள் ஆறுதல் படுத்திக்க முடியறது.
ராகவா, உலகத்திலேயே கொடுமையான விஷயமா எதை நினைக்கிறேன் தெரியுமா? நல்ல உறவுகள் பிரிஞ்சிருக்கிறது தான். தேசிகனும் நல்லவன், ராகவா நீயும் நல்லவன் தான். ரெண்டு நல்லவங்க ஒன்று சேர்ந்தா ரெண்டாயிரம் பேருக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ராகவா, உன்னையும் தேசிகனையும் ஒன்று சேர்க்கறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அக்காவும் லக்ஷ்மியும் இங்க இருக்கிறதுனால அத்திம்பேர் அங்க எவ்வளோ அவஸ்தைப்படுறாரோ என்னவோ. போராத்துக்கு அவரோட அக்காவும் இங்க இருக்கா. அவரை நினைச்சா பாவமாதான் இருக்கு.
மா, தேசிக உன்னை திட்டியிருக்கான், அவமானப்படுத்தியிருக்கான். ஆனா அது எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் தனியா கஷ்டப்படுவானேன்னு அவனுக்காக நீ மனசு கஷ்டப்படுற பாரு. உன்னை தேசிக என்னைக்குத்தான் நல்ல விதமா புரிஞ்சுப்பான்னு தெரியலையம்மா. அக்கா, மனைவி, குழந்தைங்க இவங்கெல்லாம் பிரிஞ்சு தேசிகன் தனியா இருக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவன் அதை வெளிக்காட்டிக்கல. லக்ஷ்மிக்கு கோதை வேலை வாங்கி கொடுத்துட்டான்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
மாமா, என்னதான் இருந்தாலும் லக்ஷ்மிய பிரிஞ்சிருக்கிற வேதனை அத்திம்பேர் மனசுக்குள்ள இருக்கதான் செய்யும்.
வாஸ்தவம் தான்மா. தான் உயிரை நினைக்கிற பொண்ணை பிரிஞ்சிருக்கிறது எந்த தகப்பனுக்கும் வேதனையாத்தாமா இருக்கும். நான் இப்ப சொன்னது தேசிகனை பத்தி இல்லம்மா, தியாகராஜனை பத்தி.
சார், தியாகு மறுபடியும் உங்களை பார்க்க வந்தானா?
இல்ல ராகவா, நான் தான் தியாகுவை பார்க்க போயிருந்தேன். எல்லாருக்கும் நன்மை ஏற்படணும்னு தான் ஒரு தற்காலிக தீர்வா தியாகு கிட்ட ஒரு பொய்ய சொன்னேன். ஆனா அந்த பொய்யே என் நிம்மதியை பறிச்சிடுச்சு ராகவா. நான் யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தாலும் எனக்குள்ள ஒரு குரல், நீ பண்ணது சரியா நியாயமான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தது. அது என் மனசாட்சியோட குரல். அதுக்கு பதில் சொல்ல என்னால முடியல. தியாகு கிட்ட உண்மையை சொல்ற சூழ்நிலை இப்போதைக்கு ஏற்படலைனாலும் அவனை பார்த்து ஆறுதலா பேசிட்டு வரலாமேன்னு தோணுச்சு. தியாகு வீட்டுக்கு நான் போனேன். ஆனா அங்க எனக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது.
என்ன அதிர்ச்சி? அவர் தியாகராஜனுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சு உங்களை ஏதாவது கேட்டாரா?
இல்லம்மா,
அப்புறம் என்ன அங்கிள்?
தியாகு வீட்டில் தியாகவும் அவன் மனைவியும் இருக்கிற போட்டோவை பார்த்தேன். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. அது லக்ஷ்மி விஷயத்துல ரொம்ப சரிமா.
நீங்க என்ன சொல்றீங்க மாமா?
ஆமா கோதை, அம்மாவும் பொண்ணும் அச்சு அசலா ஒரே மாதிரி இருக்காங்க. லக்ஷ்மி அப்படியே அவங்க அம்மாவை கொண்டு பிறந்திருக்கா. தேசிகம் வீட்டு வாசல்ல தன் குழந்தையை விட்டதுக்கு தியாக கிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு நினைச்சுதான் அவனை எப்படியாவது சமாளிக்கலான்னு போய் சொன்னேன். ஆனா லக்ஷ்மி தியாகுவோட பொண்ணுதாங்கிறதுக்கான ஆதாரத்தை அந்த ஆண்டவனே ஏற்படுத்திட்டானே. இப்போ நாம என்ன பண்றது? தியாகு லக்ஷ்மியை பார்த்துட்டான்னா அவனுக்கு வேற யாரும் சொல்ல வேண்டியதே இல்லை. லக்ஷ்மியோட உருவமே அவ தான் பொண்ணுதாங்கிற உண்மைய தியாகுக்கு புரிய வச்சிடும்.
நான் போட்ட சிக்கல்ல முடிச்சு இன்னும் இறுக்கமாயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அதான் உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ மாமா, லக்ஷ்மி ஊர் பக்கம் வந்தாதானே அந்த தியாகராஜன் லக்ஷ்மியை பாக்குற மாதிரி சந்தர்ப்பம் ஏற்படும்.
ஆமாம்மா,
லக்ஷ்மி இனிமே ஊர் பக்கமே வரமாட்டா. அது என்னோட பொறுப்பு.
கோத, என்ன பேசுற நீ? அவளுக்கு வேலையை வாங்கி கொடுத்து இங்க வச்சிருந்தாலும் அவளை ஊர் பக்கமே போக விடாம எப்படிமா பண்ண முடியும்? ஒண்ணு அவளுக்கு உண்மை தெரியணும், அது முடியாது. இல்ல அத்திம்பேருக்கு உண்மை தெரியணும், அது முடியவே முடியாது. நம்ம ஒரு காரணத்தை கற்பிச்சு அதை அத்திம்பேர்ட்ட சொன்னா அவர் அதை ஒத்துக்கணுமோ இல்லையோ?
லக்ஷ்மியை ஊருக்கு வரவிடாம பண்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது லக்ஷ்மியை அமுதனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரே வழி.
அங்கிள், உங்க பேச்சை மறுத்து பேசுறதுக்கு என்னை மன்னிக்கணும். லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் தான். ஆனா
அமுதா, என்ன நீ என்ன என்ன சொல்ல வர?
அம்மா, எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணிட்டு கல்யாணம் பண்றது தான் சந்தோஷம். எல்லா பிரச்சனைகளும் சரி பண்றதுக்காக கல்யாணம் பண்றது எனக்கு என்னவோ சரியா படல.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.